ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கருவிருத்த குழி நீத்த பின்
கருவிருத்த குழி நீத்த பின், கருவிருத்த குழி நீத்த பின், கருவிருத்த குழி நீத்த பின்.
காமக் கடுங்குழி வீழ்ந்து,
காமக் கடுங்குழி வீழ்ந்து, காமக் கடுங்குழி வீழ்ந்து, காமக் கடுங்குழி வீழ்ந்து.
ஒரு விருத்தம் புக்குழலுருவீர்,
ஒரு விருத்தம் புக்குழலுருவீர், ஒரு விருத்தம் புக்குழலுருவீர், ஒரு விருத்தம் புக்குழலுருவீர்.
உயிரின் பொருள்கட்கு,
உயிரின் பொருள்கட்கு, உயிரின் பொருள்கட்கு, உயிரின் பொருள்கட்கு.
ஒரு விருத்தம் புகுதாமல்,
ஒரு விருத்தம் புகுதாமல், ஒரு விருத்தம் புகுதாமல், ஒரு விருத்தம் புகுதாமல்.
குருகையர்கோன் உரைத்த,
குருகையர்கோன் உரைத்த, குருகையர்கோன் உரைத்த, குருகையர்கோன் உரைத்த.
திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர்,
திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர், திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர், திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர்.
திருநாட்டகத்தே,
திருநாட்டகத்தே, திருநாட்டகத்தே, திருநாட்டகத்தே.
பொய் நின்ற ஞானமும்,
பொய் நின்ற ஞானமும், பொய் நின்ற ஞானமும், பொய் நின்ற ஞானமும்.
பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும்,
பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும், பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும், பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும்.
இந்நின்ற நீர்மை,
இந்நின்ற நீர்மை, இந்நின்ற நீர்மை, இந்நின்ற நீர்மை.
இனி யாமுறாமை,
இனி யாமுறாமை, இனி யாமுறாமை, இனி யாமுறாமை.
உயிரளிப்பான்,
உயிரளிப்பான், உயிரளிப்பான், உயிரளிப்பான்.
என் நின்ற யோனியுமாய்ப் பிறந்தாய்,
என் நின்ற யோனியுமாய்ப் பிறந்தாய், என் நின்ற யோனியுமாய்ப் பிறந்தாய், என் நின்ற யோனியுமாய்ப் பிறந்தாய்.
இமையோர் தலைவா,
இமையோர் தலைவா, இமையோர் தலைவா, இமையோர் தலைவா.
மெய் நின்று கேட்டருளாய்,
மெய் நின்று கேட்டருளாய், மெய் நின்று கேட்டருளாய், மெய் நின்று கேட்டருளாய்.
அடியேன் செய்யும் விண்ணப்பமே,
அடியேன் செய்யும் விண்ணப்பமே, அடியேன் செய்யும் விண்ணப்பமே, அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
செழுநீர் தடத்து.
செழுநீர் தடத்து செழுநீர் தடத்து செழுநீர் தடத்து.
கயல் மிளிர்ந்தால் ஒப்ப.
கயல் மிளிர்ந்தாலொப்ப கயல் மிளிர்ந்தாலொப்ப கயல் மிளிர்ந்தாலொப்ப.
சேயரிக்கண் அழுநீர் துளும்ப.
சேயரிக்கண் அழுநீர் துளும்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப.
அலமருகின்றன.
அலமருகின்றன அலமருகின்றன அலமருகின்றன.
வாழியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன்.
வாழியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன். வாழியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன். வாழியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன்.
விண்ணாட்டவர் மூதுவராம்.
விண்ணாட்டவர் மூதுவராம் விண்ணாட்டவர் மூதுவராம் விண்ணாட்டவர் மூதுவராம்.
தொழுநீர் இணையடிக்கே.
தொழுநீர் இணையடிக்கே தொழுநீர் இணையடிக்கே தொழுநீர் இணையடிக்கே.
அன்பு சூட்டிய சூழ்குழற்கே.
அன்பு சூட்டிய சூழ்குழற்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே.
குழற்கோவலர்.
குழற்கோவலர் குழற்கோவலர் குழற்கோவலர்.
மடப்பாவையும் மண்மகளும் திருவும்.
மடப்பாவையும் மண்மகளும் திருவும் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் மடப்பாவையும் மண்மகளும் திருவும்.
நிழல் போல்வனர் கண்டு.
நிழல் போல்வனர் கண்டு நிழற் போல்வனர் கண்டு நிழல் போல்வனர் கண்டு.
நிற்குங்கொல் மீளுங்கொல்.
நிற்குங்கொல் மீளும் மீளுங்கொல் நிற்குங்கொல் மீளுங்கொல்.
தன்னந்துழாய்.
தன்னந்துழாய் தன்னந்துழாய் தன்னந்துழாய்.
அழல் போல் அடும் சக்கரத் தண்ணல்.
அழற்போல் அடுஞ்சக்கரத்தண்ணல் அழற்போல் அடுஞ்சக்கரத்தண்ணல் அழற்போல் அடுஞ்சக்கரத்தண்ணல்.
விண்ணோர் தொழக்கடவும்.
விண்ணோர் தொழக்கடவும் விண்ணோர் தொழக்கடவும் விண்ணோர் தொழக்கடவும்.
தழற்போர் சினத்த.
தளர்போர் சினத்த தளர்போர் சினத்த தளர்போர் சினத்த.
அப்புள்ளின் பின் போன.
அப்புள்ளின் பின் போன, அப்புள்ளின் பின் போன, அப்புள்ளின் பின் போன.
தனி நெஞ்சமே.
தனி நெஞ்சமே, தனி நெஞ்சமே, தனி நெஞ்சமே.
தனி நெஞ்சம்.
தனி நெஞ்சம், தனி நெஞ்சம், தனி நெஞ்சம்.
முன்னவர் புள்ளே கவர்ந்தது.
முன்னவர் புள்ளே கவர்ந்தது, முன்னவர் புள்ளே கவர்ந்தது, முன்னவர் புள்ளே கவர்ந்தது.
தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம்.
தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம், தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம், தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம்.
இங்கு கவர்வது யாமிலம்.
இங்கு கவர்வது யாமிலம், இங்கு கவர்வது யாமிலம், இங்கு கவர்வது யாமிலம்.
நீ நடுவே முனி வஞ்ச பேச்சி.
நீ நடுவே முனிவஞ்சப் பேச்சி, நீ நடுவே முனிவஞ்சப் பேச்சி, நீ நடுவே முனிவஞ்சப் பேச்சி.
முலை சுவைத்தான் முடிசூடு துழாய்.
முலை சுவைத்தான் முடிசூடு துழாய், முலை சுவைத்தான் முடிசூடு துழாய், முலை சுவைத்தான் முடிசூடு துழாய்.
பனி நஞ்சமாருதமே.
பனி நஞ்சமாருதமே, பனி நஞ்சமாருதமே, பனி நஞ்சமாருதமே.
எம்மதாவி பனிப்பியல்வே.
எம்மதாவி பனிப்பியல்வே, எம்மதாவி பனிப்பியல்வே, எம்மதாவி பனிப்பியல்வே.
பனிப்பியல்வாக.
பனிப்பியல்வாக, பனிப்பியல்வாக, பனிப்பியல்வாக.
உடைய தன்வாடை.
உடைய தன்வாடை, உடைய தன்வாடை, உடைய தன்வாடை.
இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம்.
இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம், இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம், இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம்.
தவிர்ந்தெறி வீசும்.
தவிர்ந்தெறி வீசும், தவிர்ந்தெறி வீசும், தவிர்ந்தெறி வீசும்.
அந்தண்ணந்துழாய்.
அந்தண்ணந்துழாய், அந்தண்ணந்துழாய், அந்தண்ணந்துழாய்.
பனிப்புயல் சோறும்.
பனிப்புயல் சோறும், பனிப்புயல் சோறும், பனிப்புயல் சோறும்.
தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம்.
தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம், தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம், தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம்.
பனிப்புயல் வண்ணன்.
பனிப்புயல் வண்ணன், பனிப்புயல் வண்ணன், பனிப்புயல் வண்ணன்.
செங்கோல்
செங்கோல் செங்கோல் செங்கோல்.
ஒரு நான்று தடாவியதே.
ஒரு நான்று தடாவியதே, ஒரு நான்று தடாவியதே, ஒரு நான்று தடாவியதே.
தடாவிய வம்பும்
தடாவிய அம்பும் தடாவிய அம்பும் தடாவிய அம்பும்.
முறிந்த சிலைகளும் போகவிட்டு.
முறிந்த சிலைகளும் போகவிட்டு, முறிந்த சிலைகளும் போகவிட்டு, முறிந்த சிலைகளும் போகவிட்டு.
கடாயின கொண்டொல்கும்.
கடாயின கொண்டொல்கும், கடாயின கொண்டொல்கும், கடாயின கொண்டொல்கும்.
வள்ளியீதேனும்.
வள்ளி ஈதேனும், வள்ளி ஈதேனும், வள்ளி ஈதேனும்.
அசுரர் மங்க.
அசுரர் மங்க, அசுரர் மங்க, அசுரர் மங்க.
கடாவிய வேகப் பறவையின் பாகன்.
கடாவிய வேகப் பறவையின் பாகன், கடாவிய வேகப் பறவையின் பாகன், கடாவிய வேகப் பறவையின் பாகன்.
மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர்.
மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர், மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர், மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர்.
உயிர்காமின்கள்.
உயிர் காமின்கள், உயிர் காமின்கள், உயிர் காமின்கள்.
ஞாலத்துள்ளே.
ஞாலத்துள்ளே, ஞாலத்துள்ளே, ஞாலத்துள்ளே.
ஞாலம் பனிப்பச்சரித்து.
ஞாலம் பனிப்பச் செரித்து, ஞாலம் பனிப்பச் செரித்து, ஞாலம் பனிப்பச் செரித்து.
நன்னீரிட்டு கால் சிதைந்து.
நன்னீரிட்டு கால் சிதைந்து, நன்னீரிட்டு கால் சிதைந்து, நன்னீரிட்டு கால் சிதைந்து.
நீலவல்லேறு.
நீலவல்லேறு, நீலவல்லேறு, நீலவல்லேறு.
பொறா நின்ற வானமிது.
பொறா நின்ற வானமிது, பொறா நின்ற வானமிது, பொறா நின்ற வானமிது.
திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார்.
திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார். திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார். திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார்.
கொடுமை குழறு.
கொடுமை குளறு, கொடுமை குளறு, கொடுமை குளறு.
தன் பூங்காலங்கொலோ அறியேன்.
தன் பூங்காலங்கொலோ அறியேன். தன் பூங்காலங்கொலோ அறியேன். தன் பூங்காலங்கொலோ அறியேன்.
வினையாட்டியேன்.
வினையாட்டியேன், வினையாட்டியேன், வினையாட்டியேன்.
காண்கின்றவே.
காண்கின்றவே, காண்கின்றவே, காண்கின்றவே.
காண்கின்றனகளும்.
காண்கின்றனகளும், காண்கின்றனகளும், காண்கின்றனகளும்.
கேட்கின்றனகளும் காணில்.
கேட்கின்றனகளும் காணில், கேட்கின்றனகளும் காணில், கேட்கின்றனகளும் காணில்.
இந்நாள்.
இந்நாள், இந்நாள், இந்நாள்.
பான் குன்ற நாடர் பயில்கின்றன.
பான்குன்ற நாடர் பயில்கின்றன. பான்குன்ற நாடர் பயில்கின்றன. பான்குன்ற நாடர் பயில்கின்றன.
இதெல்லாம் அறிந்தோம்.
இதெல்லாம் அறிந்தோம், இதெல்லாம் அறிந்தோம், இதெல்லாம் அறிந்தோம்.
மான் குன்றமேந்தி.
மான் குன்றமேந்தி, மான் குன்றமேந்தி, மான் குன்றமேந்தி.
தன் மாமலை வேங்கடத்தும்பர் நம்பும்.
தன் மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும். தன் மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும். தன் மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும்.
சேன்குன்றம் சென்று.
சேன்குன்றம் சென்று, சேன்குன்றம் சென்று, சேன்குன்றம் சென்று.
பொருள் படைப்பான் கற்ற.
பொருள் படைப்பான் கற்ற, பொருள் படைப்பான் கற்ற, பொருள் படைப்பான் கற்ற.
திண்ணனவே.
திண்ணனவே, திண்ணனவே, திண்ணனவே.
தென் பூஞ்சுடர்நுதி
திண்பூஞ்சுடர்நுதி திண்பூஞ்சுடர்நுதி திண்பூஞ்சுடர்நுதி.
நேமியம் செல்வர்
நேமியஞ்செல்வர் நேமியஞ்செல்வர் நேமியம் செல்வர்.
விண்ணாடனைய
விண்ணாடனைய விண்ணாடனைய விண்ணாடனைய.
வன்பூ மணிவல்லி
வன்பூமணிவல்லி வன்பூமணிவல்லி வன்பூமணிவல்லி.
யாரே பிரிபவர்தாம்
யாரே பிரிபவர்தாம் யாரே பிரிபவர்தாம் யாரே பிரிபவர்தாம்.
இவையோ கண் பூங்கமலம்
இவையோ கண் பூங்கமலம் இவையோ கண் பூங்கமலம் இவையோ கண் பூங்கமலம்.
கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி
கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி.
வன் பூங்குவளை
வன் பூங்குவளை வன் பூங்குவளை வன் பூங்குவளை.
மடமான் விழிக்கின்ற
மடமான் விழிக்கின்ற மடமான் விழிக்கின்ற மடமான் விழிக்கின்ற.
மாயிதழே
மாயிதழே மாயிதழே மாயிதழே.
மாயோன்
மாயோன் மாயோன் மாயோன்.
வட திருவேங்கடநாட
வட திருவேங்கடநாட வட திருவேங்கடநாட வட திருவேங்கடநாட.
வல்லிக்கொடிகாள்
வல்லிக்கொடிகாள் வல்லிக்கொடிகாள் வல்லிக்கொடிகாள்.
நோயோ உரைக்கிலும்
நோயோ உரைக்கிலும் நோயோ உரைக்கிலும் நோயோ உரைக்கிலும்.
கேட்கின்றிலீர் உரையீர்
கேட்கின்றிலீர் உரையீர் கேட்கின்றிலீர் உரையீர் கேட்கின்றிலீர் உரையீர்.
நுமதுவாயோ
நுமதுவாயோ நுமதுவாயோ நுமதுவாயோ.
அதுவன்றி வல்வினையேனும்
அதுவன்றி வல்வினையேனும் அதுவன்றி வல்வினையேனும் அதுவன்றி வல்வினையேனும்.
கிளியுமெழுகும் ஆயோ.
கிளியும் எல்கும் ஆயோ, கிளியும் எல்கும் ஆயோ, கிளியும் எல் எல்கும் ஆயோ.
அடும் தொண்டையோ.
அடும் தொண்டையோ, அடும் தொண்டையோ, அடும் தொண்டையோ.
அறையோ இது அறிவரிதே.
அறையோ இது அறிவரிதே, அறையோ இது அறிவரிதே, அறையோ இது அறிவரிதே.
அரியணையாம் என்று.
அரியணையாம் இன்று, அரியணையாம் இன்று, அரி அயனாம் இன்று.
காண்கின்றன.
காண்கின்றன, காண்கின்றன, காண்கின்றன.
கண்ணன் விண்ணனையாய்.
கண்ணன் விண்ணனையாய், கண்ணன் விண்ணனையாய், கண்ணன் விண்ணனையாய்.
பெரியன காதம்.
பெரியன காதம், பெரியன காதம், பெரியன காதம்.
பொருட்கோ பிரிவன.
பொருட்கோ பிரிவென, பொருட்கோ பிரிவென, பொருட்கோ பிரிவென.
ஞாலமெய்தற்குரியன.
ஞாலமெய்தற்கு உரியன, ஞாலமெய்தற்கு உரியன, ஞாலமெய்தற்கு உரியன.
பொன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி.
ஒன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி, ஒன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி, ஒன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி.
ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம்.
ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம், ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம், ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம்.
இவையோ வந்து.
இவையோ வந்து, இவையோ வந்து, இவையோ வந்து.
சேர்கின்றவே.
பேர்கின்றவே, பேர்கின்றவே, பேர்கின்றவே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.